ராணி அக்கா, கதவு திறங்க ராணி அக்கா, ராணி அக்கா.
இது என்ன காலங்காத்தாலே சின்ன பொண்ணு குரல் கேக்கு? பார்க்கட்ட. ஆமா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு மேலே நிற்கா, அழுகிற மாதிரி இருக்கா. என்னாச்சு அவளுக்கு? காலங்காத்தால வந்திருக்கா.
ராணி அக்கா, ராணி அக்கா.
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா காலங்காத்தாலே வந்து வீட்டுக்கு நிற்க? என்னாச்சும்மா உனக்கு? ஏன் இப்படி அழுகிற?
அதை ஏன்க்கா ராணி அக்கா கேட்கீங்க? என் புருஷங்கார என்னைய அடிச்சு போட்டாக்கா, அடிச்சு போட்டா. உடம்பெல்லாம் ஒரே வலிக்கா.
ஐயய்ய, என்னம்மா சின்ன பொண்ணு, நீ தானம்மா எப்பயும் அவனை அடிப்ப, இப்போ என்னம்மா புதுசாவே உன்னை அடிச்சிருக்கியா?
ஏக்கா சும்மா இருங்கக்கா, நீங்கள் வேற. மன வேதனையில வந்து உங்ககிட்ட குமரிக்கிட்டு இருந்தா நீங்கள் கூட கொஞ்சம் என்ன என்னை கஷ்டப்படுத்தீங்க.
சரிம்மா சின்ன பொண்ணு, என்னம்மா பிரச்சனை? எதுக்கும்மா இப்படி அழுவுற?
ஏக்கா உங்களுக்கே தெரியும்ல, என் புருஷக்காரனுக்கு வேலையில் ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு. அதான் நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாங்க, ஏதாவது பேங்க்கில் பணம் கீழே போட்டு வச்சுருக்கீங்களா தாங்க அப்படின்னு கேட்க, அதுக்குள்ளேயும் இந்த அத்தை கிளையை ஓட்டு கேட்டுட்டு காய்ச்சா மூச்சா இருக்கிற காசையும் கரியாக்க போறியா அப்படி இப்படின்னு கத்துதுக்கா.
ஆ, அப்புறம்?
அப்புறம் என்னக்கா, இது என்ன கத்த, அது தாங்க முடியாம அதை நான் கத்த, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுற பார்த்து இவர் தாங்க முடியாம என்னைய அடிச்சு போட்டாங்கக்கா.
என்னம்மா இதுக்கெல்லாம் கை நீட்டிட்டானா ஜேம்ஸு?
ஆமாக்கா, இவன் முன்ன மாதிரி இல்லைக்கா, அவங்க அம்மா வந்தா ஒரு மாதிரியாதான்க்கா இருக்கான்.
அம்மா அப்படிலாம் நினைக்காதம்மா.
அப்புறம் என்னக்கா, நானும் அவளும் புருஷன் பொண்டாட்டி ஏதாவது பேசுறோன்னு விட வேண்டியதானே, எதுக்கு எங்க எதுல மூக்கு நுழைக்கி?
ஏம்மா சின்ன பொண்ணு, அது பயத்தில் தாம்மா சொல்ல தெரியாமல் சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இப்படிதாம்மா யோசிப்பாங்க. நீ பிஸ்னஸ் பண்ணி கூட கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது? வீட்டுக்கு தானே கஷ்டம். அதைத்தான் எப்படின்னு சொல்ல தெரியாமல் உன்னை கத்தியிருக்கு, நீயும் கூட சேர்ந்து கத்தியிருக்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா, நான் வீட்டுக்கு போக மாட்டேன். ஒரு ரூபா கூட சம்பாதிக்காம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
என்னம்மா சின்ன பொண்ணு இப்படி அடம் பிடிச்சிட்டு திரியிற? சாப்பிட்டியா காலையில் நீ?
எனக்கு சோறு தண்ணி எதுவுமே வேணாங்க்கா.
என்னம்மா சின்ன பொண்ணு, நான் வேணா உனக்கு நீங்கள் பிரியாணி பண்ணட்டுமா? சாப்பிட்றியா?
ஆஹா, என்ன திண்ணி பண்டாரம் சின்ன பொண்ணு நினைச்சிங்களா? இல்லை இல்லை, நான் திண்ணி பண்டாரம் கிடையவே கிடையாது. நான் கண்டிப்பாக இன்னைக்கு சம்பாதிச்சு அந்த அத்தை கிளி மூஞ்சில விட்டு எறிய தான் போகிறேன்.
இடி திரு திருப்படி சம்பாதிக்க போறேன்னு எங்கே போயிட்டு சம்பாதிக்க போற? எப்படி சம்பாதிக்க போற?
அதுக்கு தாங்க்கா உங்ககிட்ட வந்தேன். இப்போ மார்க்கெட்டில் நிறைய வயசானவங்களாம் சாமான் விற்க முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போய் அவங்களுக்குலாம் விற்று கொடுத்து டபுள் மடங்கு காசு எடுத்து பாதி லாபத்தை நான் வாங்கி போகிறேன்க்கா.
ஏம்மா நல்ல ஐடியா தாம்மா இருக்கு, ஆனால் மக்கள்கிட்ட கொள்ளையாக விற்கக்கூடாதுல்லம்மா.
இப்போல்லாம் நான் ஒன்றும் விற்க மாட்டேன்க்கா, என்னை பற்றி தெரியாதா உங்களுக்கு?
சரிடி, அதுக்கு எதுக்கு நீ என்னை பார்க்க வந்த?
ஏக்கா, நீங்கள் மார்க்கெட்டு போவீங்களாக்கா? போகும்போது என்னை அப்படியே விட்டுருங்கக்கா. இல்லைன்னா மார்க்கெட் எத்தனை மணிக்கு திறக்குன்னு சொல்லுங்கக்கா, நான் அப்போ போகிறேன்.
நம்ம சின்ன பொண்ணு, நேற்று தான் நான் எல்லாம் காயும் வாங்கிட்டு வந்து வந்துட்டேனே. இன்னைக்கு சரி மீன் கறி வைப்போன்னு நினச்சேன்.
அப்படியாக்கா?
சரிம்மா, அழாதம்மா, கண்ணத்தோட இதுக்கெல்லாமா அழுவாங்க. மார்க்கெட்டு 10 மணிக்கு தான் திறப்பான் பார்த்துக்க. அது வரைக்கும் நீ நம்ம வீட்டில் இரு.
சரிக்கா, நான் 10 மணிக்கு போகிறேங்க்கா.
ஏடி, ஏதாவது வியாபாரம் கீபாரம் பண்ணுறேன்னு ஊர் ரொம்ப விலைக்கு வாங்கிறாதடி.
இல்லைக்கா, நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன். இன்னைக்கு ஒரு 5 ரூபாயாவது சம்பாதிச்சு அந்த கேள்வி மூஞ்சில விட்டு எரியதாங்க்கா போகிறேன். என்னை மானபங்கப்படுத்துதுக்கா அது.
மானபங்கம்மா? ஏடி, மானபங்கம்னா என்னன்னு தெரியுமாடி உனக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இன்னைக்கு சம்பாரிச்சு தான் ஆக போகிறேன்.
சரிம்மா, என்னனாலும் பண்ணுதாயி.
அந்த சிறுக்கி கிட்ட முந்தானேத்தையே சொன்னேன், கேட்டாதானே பக்கத்தூர்ல போய் வேற பண்ணுங்க, பக்கத்துல போய் வேற வாங்க, காசு கிடைக்கும் காசு கிடைக்கும்னா. ஒருத்தரும் ஒரு பானையும் வாங்க வரல. முன்னாடியே சொன்னேன் அவகிட்ட, ஏடி 2 வாரத்துக்கு முன்னாடியே போனால் யாரும் வாங்க மாட்டாங்க, பொங்கலுக்கு 2 நாளைக்கு போனா கூட யாராவது 2-3 எடுப்பாங்கடி, இப்போ யாரும் பானை எடுக்கலன்னு சொன்னேன். அவ கேட்காளா? போங்க போங்க வித்துட்டு வாங்க வித்துட்டு வாங்குங்க. என் கஷ்டம் எனக்கு. 2 நாள் ஆச்சு வந்து ஒத்த பானை கூட யாரும் இன்னும் வாங்கல. சோறு தண்ணி இல்லாம வெறும் தண்ணியை குடிச்சுக்கிட்டே கிடக்கேன் நான். எப்ப மயக்கம் போட்டு விழுக போறேன்னு தெரியல. இந்த பொம்பளை கட்டிக்கிட்டு நான் பண்ற கஷ்டம் இருக்கே எப்பப்பா.
யாருன்னு தாத்தா ஊருக்கு புதுசாக இருக்காரு? இவருக்கு யார் இங்கேயும் வியாபாரம் போட பெர்மிஷன் கொடுத்தா? இது புதுசாக இருக்கே, பானை வியாபாரமா என்னன்னு போய் கேட்டு பார்ப்போம். ஒருவேளை இவர் கூட நம்மளுக்கு உபயோகமாக இருக்கலாம். யோ தாத்தா, யார் நீரு? இந்த ஊருக்கு புதுசாக இருக்கீரே.
யாருமா நீ? திரு திருப்புன்னு கடைக்குள்ள நுழைஞ்சுக்கிட்ட. என்னம்மா வேணும் உனக்கு? பானை எது வேணுமாமா?
பானையா? பானை எதுவும் எனக்கு வேணாம்.
ஏமா பானை எது வேணான்னு எதுக்குமா கடைக்குள்ள நுழைஞ்ச? என்ன நினைச்சிட்டு இருக்க? வெளியே போமா கடை விட்டு.
ஓ தாத்தா, கோவப்படாதீரு. உன் மூஞ்ச பார்த்தா வாடினாப்புல தெரிஞ்சு, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன்.
அது ஏமா உனக்கு? நானே அசலூர்காரே, இங்க பானை விற்க வந்து ஒரு பானையும் விற்கல. 2 நாளும் சோறு தண்ணி கூட இல்லாம தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கேன். என் பொண்டாட்டி கட்டினதுக்கு நான் பண்ற கஷ்டம் அது.
ஐயோ தாத்தா, உனக்கு வியாபாரம்னு உன் பொண்டாட்டி இருப்பியா நீரு?
என்னம்மா பண்ண சொல்ற? நான் போன வாரமே சொன்னேன் அவகிட்ட, ஏடி பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வியாபாரம் போட்டாலும் 2-3 பானை போகும், அது இல்லாம இப்ப யாரும் பானையில வாங்கி சமைக்கல, அப்படி ஒரு நாளைக்கு முன்னாடி போட்டா கூட ஒரு 2-3 பானையாவது போகும்னு சொன்னேன். அவ கேட்கவே இல்லை. போங்க போங்கன்னு அனுப்பி வச்சுட்டா. பாரு, 2 நாளா ஒரு வியாபாரமும் ஆகல, சோறு தண்ணி இல்லாம நான் கிடைக்கேன்.
சரி சரி தாத்தா, வருத்தப்படாதீரு, பார்த்துக்கலாம்.
என்னத்தம்மா பார்க்க போற நீ?
தாத்தா, அது வந்து நான் உங்களுக்கு டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா விற்று தரேன். நீங்கள் எனக்கு லாபம் தாங்க.
நீ எனக்கு வித்து தர போறியா? ஏம்மா யாருமா நீ? யாருன்னு எனக்கு தெரியாது. வந்து நின்னுக்கிட்டு வித்து தரேன் ஒத்து தரேன்னு இருக்க. கிளம்புமா கடை விட்டு.
தாத்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தாத்தா. நீங்களே 2 நாள் பசியால் இருக்கீங்க, வாடி போய் இருக்கீங்க. நீங்கள் எப்படி தாத்தா வியாபாரம் பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு நல்லதாக விற்று தரேன்.
எப்படிமா வித்து தருவ? இருக்கிற லாபத்துல நீயே சுருட்டு போயிருவியா?
சரி, இந்த பானைக்கெல்லாம் எவ்வளோ ரேட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
முன்னாடி இருக்க பானைக்கெல்லாம் 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, பின்னாடி 100 ரூபா, 150 ரூபா.
பெரிய பானை 100 ரூபா, 150 ரூபா, சின்ன பானை 50 ரூபா, 20 ரூபா, அப்படி தானே?
ஆமாம்மா.
தாத்தா, நீ இன்னுமா ட்ரெண்டிங்கில் இல்லாமல் இருக்கீரு?
என்னம்மா சொல்ற?
தாத்தா, கொஞ்சம் விலைய ஏற்றி வியாபாரம் பண்ணாதான் உங்களுக்கும் கட்டுப்படி ஆகும்.
அம்மா, இருக்கிற விலைக்கே போக மாட்டேங்குமா. இப்படி இலைய விலைய வேற ஏத்துனா எப்படிம்மா கட்டுப்படி ஆகும்?
தாத்தா, அதெல்லாம் வியாபாரம் பண்ணுற வகையில் வியாபாரம் பண்ணால் நல்லா ஓடும். நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க, எத்தனை பொருளுக்கு இப்போ வியாபாரத்தில் ரேட் அதிகமாயிடுச்சு. மிஷினில் செய்கிற பொருள்லாம் 500 ரூவா 600 ரூவான்னு விற்கான். நீங்கள் கையில் உழைக்கிங்க, ரா பகலுமா வேலையும் கிளியுமா விட்டுட்டு உழைக்கிங்க. அதுக்கு உங்களுக்கு கூலி கூட ஒழுங்காக கிடைக்கல.
சரிதாம்மா, இந்த என்னதான் உழைச்சாலும் இப்ப இருக்கவங்களாம் இந்த ஸ்டவ் அடுப்பு மிஷினு எதானமா விரும்புறாங்க. ஆ, கொஞ்சம் கூட எங்க நிலைமையா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
அதை தான் தாத்தா நானும் சொல்ல வரேன். நீங்கள் விற்கிற டெக்னிக்கையும் மாற்றணும், உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தையும் நீங்கள் கூட்டி தான் வாங்கணும்.
என்னமோம்மா, என்ன சொல்றேனே புரியல.
நான் மட்டும் உங்களை 2 நாளுக்கு முன்னாடி பார்த்துருந்தேன், இந்நேரத்துக்கு எல்லா பானையும் விற்று போயிருக்கும்.
அப்படியாம்மா? எனக்கு சாப்பிடாம மயக்க மயக்கமா வருது பாத்துக்க.
ஐயோ தாத்தா, என் கையிலே காசு இல்லையே, நானே ஏதாவது பண்ணலாம் தான் வந்தேன்.
அப்படியாம்மா?
தாத்தா, நீங்கள் போய் படுத்து தூங்குங்க, இல்லை உட்காந்து பாருங்க. நான் உன் கடையில் இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்ணுறேன் மட்டும் பாருங்க. லாபம் பிச்சுக்கிட்டு போகல இல்லைன்னு மட்டும் பாருங்க.
என்னமோ சொல்ற. என் உழைப்பை பத்தி நீ பேசணுன்னே உன் மேல ஏதோ நம்பிக்கை வந்திருக்கு. சரிம்மா, நான் போய் உட்கார்றேன். நீ நல்லா வியாபாரம் பார்த்து கொடுத்தாயி எனக்கு ஏதாவது ஒரு இட்லியோ வடையோ வாங்கி சாப்பிட்டுக்குவேன்ல, வர 10 ரூபால 15 ரூபால.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அரை மணி நேரத்தில் எப்படி உங்களுக்கு விற்று கொடுக்க மட்டும் பாருங்க.
சரிம்மா.
வாங்கம்மா வாங்க, புதுசாக இறக்குன பானையெல்லாம் இருக்குது, வாங்க வாங்க. பொங்கலோ பொங்கல் கொண்டாட வாங்க வாங்க. நம்ம கடைக்கு வாங்க, தரமான மண்பானை பானையை தூக்கிட்டு போங்க. நம்ம கடைக்கு வாங்க, 2 வாங்கினா 2 பானை ஃப்ரீ, 2 வாங்கினா 2 பானை ஃப்ரீ. நீங்கள் 4 வருஷம் பொங்கலை புது பானையில் கொண்டாடலாம். 2 வாங்கினா 2 பானை ஃப்ரீமா ஃப்ரீமா ஃப்ரீ. என்ன ஒரு ஆள் இன்னும் காணும்?
என்னம்மா, ரெண்டு பானை வாங்கினா ரெண்டு பானை ஃப்ரீயா?
ஆமாம் பாட்டி, 2 பானை வாங்கினீங்கன்னா 2 பானை ஃப்ரீ. அதுவும் மேலே இந்த சைடில் இருக்க பானை மட்டும்தான். இந்த சைடில் ஒரு பானை வாங்கினீங்கன்னா ஒரு பானை ஃப்ரீ.
அப்படியா? இங்கிட்டு இருக்க பானைலாம் எவ்வளோம்மா?
நான் உங்களுக்கு 2 பானை 100 ரூபாய்க்கு தாரேன்.
அப்படியாம்மா, சரி, ஒரு ரெண்டு பானை கொடுதாயி.
சரிக்கா, உங்களுக்கு பிடிச்ச 2 பானையை இந்த சைட்லேருந்து எடுத்துக்கோங்க.
பரவாயில்லையே, இந்த ஆஃபர் நல்லா இருக்கே.
வாங்கம்மா வாங்க, ஒரு பானை வாங்கினா இன்னொரு பானை ஃப்ரீ, 2 பானை வாங்கினா 2 பானை ஃப்ரீ. வாங்கம்மா வாங்க, பெரிய பானை வாங்கினா 2 சின்ன பானை ஃப்ரீ. வாங்கம்மா வாங்க.
ஏ சின்ன பொண்ணு, என்ன இங்க நிக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம தெரிஞ்ச தாத்தாக்கு தான் வியாபாரம் பண்ண முடியாதுன்னு படுத்திருக்காரு. அதான் நான் வியாபாரம் பண்ணி கொடுக்கேன்.
அப்படியாம்மா? பானைலாம் எவ்வளோம்மா? அழகழகா இருக்கே.
ஆமாக்கா, பாருங்கக்கா, 2 பானை வாங்கினீங்கன்னா 2 சின்ன பானை வாங்கினீங்கன்னா 2 சின்ன பானை ஃப்ரீ. ஒரு பெரிய பானை வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன பானை ஃப்ரீ.
அப்படியா? எனக்கு ஒரு சின்ன பானை போதுமா.
அப்போனா ஒன்று இன்னொரு சின்ன பானை ஃப்ரீ தான்க்கா, எடுத்துக்கோங்க.
பைசா எவ்வளோம்மா?
அக்கா, ஒரு சின்ன பானையே 100 150 ரூபா வரும். நான் ரெண்டு சின்ன பானைக்கு 100 ரூபா தான்க்கா கேட்கேன்.
சரிம்மா சரி. பெரிய பானை எவ்வளோம்மா?
பெரிய பானை ஒரு பானை 200 ரூவாக்கா. ஒரு பெரிய 200 ரூவா பானை எடுத்தீங்கன்னா அதுக்கு சின்ன பானை ஃப்ரீ. அப்போ 250 ரூபா போட்டு கொடுக்கேங்க்கா.
ஓ, 50 ரூபா லாபத்தில் விற்க.
ஆமாக்கா, உங்களுக்கு 50 ரூபா கம்மி தானே?
சரி சரி, என்னமோ சொல்கிறேன். நான் ரெண்டு சின்ன பானை எடுத்துகிட்டு போகிறேன் என்ன?
ஆ சரிக்கா. ஏக்கா, நீங்கள் ராணி அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா வசந்தி, ராணி, உமாலாம் கூப்பிட்டு வாங்கக்கா.
சரிம்மா சின்ன பொண்ணு.
எபாடா, எப்படியோ பாதிக்கு மேலே வித்துருச்சு. லாபம் கைக்கு மேலே வித்துருச்சு. அந்த தாத்தாக்கு சாப்பிட கொடுத்துட வேண்டியதான். இன்னும் ரெண்டு மூணு ஆள் வந்தால் நல்லா இருக்குமே.
ஏ சின்ன பொண்ணு, நீ நினச்சது செஞ்சு காமிக்க போல.
ஆமாக்கா. எப்படிக்கா நம்ம வியாபாரம்லாம் சூப்பராக இருக்கா?
சூப்பர் சின்ன பொண்ணு. ஆனால் ரேட்டு கொஞ்சம்.
ஏக்கா, நீங்கள் அப்படி நினைக்காதீங்கக்கா. இப்போ எத்தனையோ எலக்ட்ரானிக் பொருள், மிஷினால் செஞ்ச பொருள்லாம் ரேட்டு கூட கூட விற்கான். அது உடஞ்சி போச்சுன்னா ஒன்றுத்துக்கும் ஆகாது. ஆனால் நம்ம இந்த தாத்தா பக்கத்து ஊருக்காரரு இதை கையால் செஞ்சு விற்காரு. இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் ஆகும் பாருங்கள். உடம்பு வலியோடு செஞ்சு புருஷனை பொண்டாட்டி விற்காக. அவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாமாக்கா? அவர் இன்னும் அந்த காலத்து மாதிரி கம்மியான ரேட்டே கொடுத்துட்டு இருக்காரு. அதான் சரி கொஞ்சம் கூட்டி கொடுப்போன்னு கொடுத்தேங்க்கா.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் சும்மா பெயிண்ட் அடித்து ஆன்லைனில் விற்காங்க 200 ரூவா 300 ரூவான்னு. அதுக்கு இது ஏதோ தாவலதாம்மா.
ஏக்கா, வந்ததுக்கு ரெண்டு பானை வாங்கிட்டு போங்கக்கா.
எவ்வளோம்மா சின்ன பொண்ணு?
ஏக்கா, சின்ன பானை ஃபுல்லாக விற்று போயிடுச்சு பாருங்க, கம்மியான ரேட்டு போட்டதும். அந்த முன்னாடி பெரிய பானை தான்க்கா இருக்குது. ஒரு பெரிய பானைக்கு ஒரு சின்ன பானை ஃப்ரீன்னு போட்டிருந்தேன். உங்களுக்காக ஒரு ரெண்டு பெரிய பானை தரேன்க்கா 200 ரூவாய்க்கு.
சரிம்மா சின்ன பொண்ணு.
முன்னாடி பார்த்து எடுத்துகிட்டு போங்கக்கா உங்களுக்கு பிடிச்சத.
சரிடி, நான் ஜிபே பண்ணி விடட்டா?
ஆ சரிக்கா, பண்ணி விடுங்க. என்னம்மா கொழுந்தியாளுங்களா, எப்பயுமே இனிப்பிரியான தோழிகளாக தான் இருப்பீங்க போல இருக்கு சண்டை போட்டாலும்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் இணைப்பிரியாத தோழிகள். ஆமாம், ரொம்ப பானை வியாபாரம் பண்ணுறியாமே, லட்சுமி அக்கா வந்து சொன்னாங்க. பானையை பார்த்தா அவங்கள பானை காலியாக கிடக்கலடி, ரெண்டு மூணு பானை தான் கிடக்கு.
நிறைய பானை விற்று போச்சுக்கா. ஒரு சின்ன பானைக்கு ஒரு சின்ன பானை ஃப்ரீ, ரெண்டு சின்ன பானைக்கு ரெண்டு சின்ன பானை ஃப்ரீன்னு சொல்லி விற்றேன்னா நிறைய விற்று போச்சு. இப்போ பெரிய பானை தான் நிறையா கிடக்கு. பெரிய பானை வாங்கிக்கோங்கக்கா.
எவ்வளோடி சின்ன பொண்ணு?
அக்கா, ஒரு பெரிய பானை 200 ரூவா. நான் ரெண்டு பெரிய பானையும் சேர்த்து உங்களுக்கு 250 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு தரேன்க்கா.
அப்படியா? ஒரு பெரிய பானை 200வானா ரெண்டு பெரிய பானை 400வா? அப்போ நீ எனக்கு 200 ரூபா கம்மி பண்ணி 50 ரூபா, 250 ரூபாய்க்கு தெரியாடி.
ஆமாக்கா, உங்களுக்கு தான் ஸ்பெஷல் ஆஃபரு, வாங்கிக்கோங்கக்கா.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு கம்மியான விலைக்கு தான் தரா பாருங்க. இந்த பானையெல்லாம் கலர் அடிச்சு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ஆன்லைனில் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு விற்காங்க. நான் பார்த்தேன்க்கா. நான் கூட பொங்கலுக்கு அழகா கலர் வச்சு வாங்கலான்னு பார்த்தேன். என்ன பண்ண, அவ்வளோ காசு நம்மகிட்ட தான் இருக்கு.
ஏ உமா, இங்கே பாரு, நீ குறைஞ்ச விலையில பானையை வாங்கு. இங்கே வாங்கிட்டு வீட்டில் போய் பெயிண்டெல்லாம், உன் பிள்ளையோட பெயிண்டெல்லாம் இருக்கும்ல, பெயிண்ட் எடுத்து அழகா அங்கே இங்கேன்னு அடிச்சுட்டு அதை நீ ஒரு நாள் காய வச்சு நான் நல்லா காஞ்சிரும். அப்புறம் என்ன பண்ணு, பொங்கலுக்குள்ளே இந்த வசந்தி கட்ட கூட ஆரி ஒர்க்குக்கு ஸ்டோனெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்துக்க. அந்த ஸ்டோனை கம்மு வச்சு வச்சு ஒன்று ஒன்றா அழகாக நீட்டாக ஒட்டு, டிசைன் போடு, அதை அப்படியே காய வச்சிரு. பொங்கலுக்கு எடுத்தீங்கன்னா புத்தம் புதுசாக சூப்பராக இருக்கும்ல.
அட ஆமாம், ச்சே நம்மளே பண்ணலாம். என்ன இதை போய் இந்த ஆன்லைனில் 500 ரூவா 1500 ரூவான்னு விற்காங்க.
என்ன உமா, ரெண்டு பானை வாங்கிடுவோமா இல்லை நீ தனியாக வாங்க போறியா?
ஏக்கா மொத்தத்துக்கு ரெண்டு வாங்க பானை வாங்கினா போதும். நீங்கள் ஒரு 100 ரூவா கொடுங்க, நான் ஒரு 100 ரூவா கொடுக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை பார்த்துக்கோங்க.
என்ன இணைப்பிரியாத தொழில்னு சொல்லிட்டு காசு கொடுக்க யோசிக்க வசந்தி அக்கா?
அதானே கேளு சின்ன பொண்ணு.
ஏம்மா சரி சரி, நீ காசு கொடுப்பியோ மாட்டியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி ரெண்டு பானை கொடு. உமாளுக்கு ஒரு பானை, எனக்கு ஒன்று பானை.
பாருங்கக்கா, முன்னாடி இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது. நல்லதாக பார்த்து எது பிடிச்சிருக்கோ பார்த்து வாங்கிக்கோங்க.
என்னம்மா அதுக்குள்ளே வியாபாரம்லாம் முடிச்சிட்டியே, கொஞ்சம் பானை தான் மிச்சம் இருக்கு.
ஆமாம் தாத்தா, இந்த காசை பிடிங்க, வாங்கிக்கோங்க. மொத்தம் 25,000 ரூபாய் கிட்ட வந்துச்சு. எனக்கு ஒரு 10,000, உங்களுக்கு ஒரு 15,000. என்ன சரிதானே?
ரொம்ப நன்றிம்மா பாப்பா, ரொம்ப அழகா வித்து கொடுத்துருக்கியேம்மா.
இருக்கட்டும் தாத்தா, காசை பிடிங்க.
அம்மா உனக்கு இவ்வளவுக்கு என்ன கைமா செய்ய போறேன்னு தெரியலம்மா. அழகா வித்து கொடுத்துட்டியேம்மா. ஊர்ல கூட எனக்கு இப்படி விற்கவே தெரியாது பார்த்துக்க. ஒரு 2-3 நாள் ஒரு ரூபா வித்தா, ஒரு வாரம் வித்தாதாம்மா அதுவும் 5000 ரூபா 10,000 ரூபா தான் கிடைக்கும். நீ 15,000 வித்து கொடுத்துட்டியேம்மா, 25,000 லாபம் பார்த்துருக்கியே.
ஆமாம் தாத்தா, இப்போ எத்தனையோ எலக்ட்ரானிக் பொருளுக்கு எவ்வளோ காசு கொடுத்து விற்காங்க தெரியுமா? 50,000, 200 ரூவா, மிக்சிலாம் 1500 ரூவா, அப்படி இப்படின்னு இதில் கிஃப்ட்டு வேறு உழுகுதுன்னு நிறைய பொருளை நம்ம தலையில் கட்டி விட்டுறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி உழைச்சி வைக்கிறீங்க, அதை ஒரு வியாபாரத்தில் ஒரு நல்ல முறையில் விற்காம இருக்கீங்களே.
ஏம்மா வயசானவளம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது பாரு.
தாத்தா, நீங்கள் அடுத்த ஊருக்கு விற்க போகும்போது நான் சொல்லி கொடுத்த டெக்னிக்கே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். சரியா?
ஆன்லைன்லாம் இப்போ ரொம்ப ரேட்டு போட்டு விற்கான். நீங்கள் சொந்த கையில் உழைச்சி செய்கிறீங்க. நல்லா சம்பாரித்து நல்லா சாப்பிட வேணாமா?
ரொம்ப நன்றிம்மா. என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா நல்லா சந்தோஷப்படுவா பார்த்துக்க. நீ உன் குடும்பமும் நல்லா இருக்கணும்.